அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். தேங்காய் வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். தேங்காயை ஃப்ரெஷ்ஷாக உடச்சி அதில் ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயை ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக நல்லா துருவி தேங்காய் துருவலாக ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூடியை ஃபுல்லாக துருவி பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் துருவலாக எடுத்து வச்சாச்சு. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். இந்த மாதிரி கரண்டியில் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக மெஷர்மெண்ட்டாக நான் எடுத்திருக்கேன். இந்த குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி உளுத்தம்பருப்பு, அதே குழிக்கரண்டியில் முக்கால் குழிக்கரண்டி கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காயை துருவி தேங்காய் துருவல் அதையும் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கணும். தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை, ஆறு வரமிளகா எடுத்திருக்கோம். கொஞ்சமாக ஒரு பீஸ், சின்ன பீஸ் மட்டும் கட்டி பெருங்காயம். இது இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். மிளகாயும் வந்து நீங்கள் எடுத்துக்கிற தேங்காய் இன்க்ரீடியன்ஸை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீ கொஞ்சமாக தான் வந்து தேங்காய் பொடி பண்ணி காட்ட போகிறோம். நீங்கள் இதே இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் நிறையா போட்டு லார்ஜ் ஸ்கேலில் நீங்கள் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். கட்டி பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்காக நம்ம மட்டும் உள்ளே சேர்த்துடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும் எண்ணெயிலே, அப்படியே கலந்து விட்டுப்போம். கட்டி பெருங்காயம் போடுறது இன்னும் நல்லா ரெசிபிக்கு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பொடியெல்லாம் பண்ணும் போது கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பெருங்காயம் பொரிஞ்சாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மிளகா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். மிளகா கலர் மாறக்கூடாது, மாறுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். இந்த பெருங்காயத்தை வரமிளகாய் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம இந்த ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கோம். மித்தபடி நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும் இந்த பொடிக்கு. ஏன்னா தேங்காயெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால எண்ணெய் விட்டெல்லாம் வறுக்கக்கூடாது. இதோட கூடவே இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மிளகாயோட நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்க்கும் போது மிளகா நெடி இடிக்காமல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் தான். மிளகா வறுக்கும் போது சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஒரு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. அதே கடாயிலேயே ஒரு குழிக்கரண்டி உளுத்தம்பருப்பு, முக்கால் குழிக்கரண்டி கடலைப்பருப்பு, பருப்பு ரெண்டை மட்டும் நம்ம தனியாக வறுத்துக்கலாம். பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துப்போம். கொஞ்சம் வாசனை வரும். அதே மாதிரி பருப்பு வந்து கொஞ்சம் நிறம் மாறி வரும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்மைல் திருமலை அப்படிங்கிறவங்க தேங்காய் மிளகாய் பொடி செஞ்சு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த ரெசிபி பண்ணுறோம். இதை நீங்கள் பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்கு, நாங்கள் இன்றைக்கி ஒரு ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறோம். நீங்கள் கொஞ்சம் நிறையா பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம்.
பருப்பை வந்து நம்ம செவக்க வறுத்தாச்சு. எடுத்து வச்சுருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே சூட்லேயே வறுத்துட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை சேர்க்குறது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நான் கொடுக்குறனால கொஞ்சம் காரத்துக்காக காரமாக இருக்கும், அதை வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணணும்னு நான் இந்த மாதிரி கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே அப்படியே நம்ம வறுத்துப்போம். நம்ம வறுத்த பருப்பு பொட்டுக்கடலையே தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். ஏன்னா நம்ம வரமிளகா பெருங்காயத்தை தனியாக அரைச்சிட்டு இதை அதுக்கப்புறமா தான் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் தனித்தனி பிளேட்ஸில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இருக்கிறதுலே சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே எடுத்து வச்ச தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காயோட அந்த ஈரப்பதம் போகணும். அதே மாதிரி தேங்காயும் நல்லா நிறம் மாறி வரணும். அடுப்பை வந்து இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து டக்குன்னு கருகிரும். கொஞ்சம் கூட தேங்காயில் அந்த ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, இல்லைன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாகவே. தேங்காயோட ஈரத்தன்மை போய் கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தேங்காயை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் வறுத்த பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே அந்த உப்பு வரமிளகாயும் சேர்த்து வறுத்துருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மட்டும் நம்ம முதல்ல தனியாக தான் அரைக்கணும். ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சேர்த்து போட்டால் மிளகா மசிஞ்சு வராது. இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். மிளகாயே ஒரு தடவை நம்ம அரைச்சாச்சு. இதோட கூடவே நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சிக்கலாம். இதை பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு தடவை அரைச்சாச்சு. லாஸ்ட்டாக நம்ம வறுத்த தேங்காயை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காயோட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸ் பொடியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் காட்டுறோம். அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பொடி ரெடி ஆயாச்சு. கொஞ்சமாக பண்ணியிருக்கோம். இதை இப்போதைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப இதை எடுத்து நம்ம டக்குன்னு தேங்காய் பொடி சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுவும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். தேங்காய் பொடி சாதம் பண்ணுறதுக்கு தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் நம்ம பொடி பண்ணும் போதே போட்டனால கொஞ்சோண்டு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. கருவேப்பிலை, முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுப்போம்.
அரை டம்ளர் சாதத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து ரெடியாக வச்சுக்கலாம். அதில் நம்ம தாளிச்சதை உள்ளே சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் தேங்காய் பொடி சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற சாதத்தை பொறுத்து நீங்கள் தேங்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டா டக்குன்னு தாளித்து பொடியை போட்டுட்டு நம்ம தேங்காய் பொடி சாதம் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து அனுப்பலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட தேங்காய் பொடி சாதம் சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தேங்காய் பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதில் தேங்காய் பொடி சாதம் பண்ணி எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.